Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். புகழேந்தி மாறன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ரொம்ப நாள் முன்னாடி விலகினார். வெற்றி குமரன் அதுக்கப்புறம் விலகினார். இப்போது ஜெகதீச பாண்டியனும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க எல்லாருமே ஒன்று கூடியிருக்காங்க, சீமானுக்கு எதிராக வந்து இவங்கெல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்பவே வருத்தத்துக்கு தர விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானவர்கள் தான் இவங்களோட முகம் தெரியறதுக்கான காரணமாகவே இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்ற வருத்தம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுவுமே வந்து முக்கியமாக இப்போ ஜெகதீச பாண்டியன் ட்வீட் போட்டிருக்காரு. அதில் சொல்லும்போது, விஜய் தன் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற வேண்டும் என்று பீகாரி பிரசாந்த் கிஷோரிடம் ஆலோசனை செய்கிறார். அண்ணன் சீமான் தான் பிரசாந்த் கிஷோரை விட புத்திசாலி எங்க ரங்கராஜ் பாண்டே பேரறிஞர் சக ஹெச் ராஜா என்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாவக்காயை வென்று காட்டுங்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இவ்வளவு நாள் ஏன் இப்படி பேசினார், ஏன் இப்படி பேசுகிறாரு அப்படின்றது நம்ம ஒன்றுமே புரியல. ஏன் இவ்வளோ மோசமாக இருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க முன்னாடி இருந்த விலகின வந்து இளவஞ்சியாக இருக்கட்டும், இப்போ விலகின ஜெகதீசன் பாண்டியனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு well known face of Naam Tamilar கட்சியாக இருந்தாங்க. இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் மட்டும்தான். எனவே அப்படி இருக்கிற சீமானவர்களே நீங்கள் துரோகம் செஞ்சுட்டு நீங்கள்லாம் ஒன்று கூடி நீங்கள்லாம் ஒரு அரசியல் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கேவலமான அரசியலாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, நீங்கள் நீங்கள்லாம் சேர்ந்துட்டீங்க, ஒரு அரசியல் பண்ணுறீங்க அப்படின்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதெல்லாம் தாண்டி சீமானவர்களை எதிர்த்து பேசுகிறீங்க இல்லையா, அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுவும் சேர்ந்துட்டு எதிர்த்து பேசுறது இருக்கு இல்லையா, அப்போ நீங்கள்லாம் பிளான் பண்ணிட்டு தான் இது விலகிருக்கீங்க, பிளான் பண்ணிட்டு தான் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்றது ரொம்பவே தெள்ளந்தெளிவாக தெரியுது அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.